ஓ கையை கட்டி போடுவீங்க, வேடிக்கை பார்க்கணுமோ? வெளுத்து விட்ட நிர்மலா, வாயை கொடுத்த suvengatesan ஓட்டம். மத்திய நிதியமைச்சர் nirmalasetharaman நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு கொடுத்த பதில் வழக்கம் போல டெல்லி சென்று பெரிய சாதனை நிகழ்த்துவதாக பேசி வந்த ஒட்டுமொத்த தமிழக எம்பிக்களையும் சற்று ஷாக்காக்கி இருக்கிறது. கம்யூனிஸ்ட் எம்பி suvengatesan போன்றோர் ஆனந்த விகடன் வெளியிட்ட பிரதமர் பற்றிய இழிவான கார்ட்டூனை ஆதரித்து பேசிய நிலையில் நேற்றைய தினம் மத்திய அமைச்சர் nirmalasetharaman தமிழ் மற்றும் ஆங்கிலம் கலந்து இந்த கேள்விக்கு பதில் கொடுத்தார். அப்போது நீங்கள் பிரதமரை கையை கட்டி அமெரிக்க அதிபரிடம் அடிமையாக இருப்பது போன்று கார்ட்டூன் போட்டால் அதை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்ப்போமா என அவர் எழுப்பிய கேள்விகளும், குறிப்பாக அதன் பிறகு அவர் சொன்ன விளக்கமும் நாடாளுமன்றத்தில் இந்த விஷயத்தை கொண்டு வந்த suvengatesan உள்ளிட்டோருக்கு சவுக்கடியாக அமைந்தது.
Ananda Vikatan cartoon, Ananda Vikatan cartoon ஏன் நிறுத்தி வச்சிருக்கீங்கன்னு கேட்டார். நான் சொல்ல விரும்புறேன், இன்னைக்கு காலையில தான் கோகோய் பேசும்போது பிரதமரை மதிக்கணும், நம்ம எல்லாரும் எல்லாரோட மதிப்பும் வச்சு பேசணும். We should respect the Prime Minister, we should respect every institution, and we should talk like that. He said that. But if that cartoon from that magazine shows Prime Minister with his hands under cuff and feet in chain, because they want to say America sent our students like that. So with Trump sitting there and Prime Minister sitting there, they've drawn a cartoon showing Honorable Prime Minister with handcuff, both for his leg and for handcuff. Do you want to support it? I like to ask my honorable member Gogoi, அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் இருக்கா? அந்த மாதிரி கார்ட்டூனிங் நீங்க அனுமதிப்பீங்களா? அனுமதிப்பீங்கன்னா ஏன் இன்னைக்கு காலையில அப்படி பேசுனீங்க? பிரதமருக்கு மரியாதை கொடுக்கணும், நம்ம எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுக்கணும், ஏன் சொன்னீங்க அப்படி? Are you being hypocritical? You want to say it here, but when the cartoon is done about Honorable Prime Minister, do you want all of us to sit and watch it? Certainly action will be taken, and I'm happy Ananda Vikatan's cartoon was pulled up. And for that you have sympathy? Honorable Member suvengatesan from Madurai should answer this question.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.